DD Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து கல்லீரல் பிரச்சனை, லிவர் ப்ராப்ளம்ஸ். இந்த லிவர் ப்ராப்ளம் அப்படிங்கிறது இருக்கிற உடலில் இருக்கிற 5 மேஜர் உறுப்புகளில் லிவருங்கிறது ஒன்று. ஸோ இந்த லிவருக்கு எல்லா ஃபுட் நம்ம என்னென்ன சாப்பிட்றோமோ எல்லா விதமான உணவும் இதை தாண்டி தான் போகுது. ஏன்னா சொல்லுவாங்க, கல்லை சாப்பிட்டா கூட கரைஞ்சிடும், அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு சுரப்பு நீரை தான் இந்த கல்லீரல் நமக்கு உண்டு பண்ணி தருது. அதுதான் வந்து பித்த நீர் அப்படி சொல்கிறோம். அந்த பித்த நீர் அங்கே ஒரு பித்த பை இருக்குது, பித்த நாளம் இருக்குது. கல்லீரல் சுரக்கிறது அத்தனையும் வந்து அந்த பித்த பையில் சேருகிறது. இந்த நீருக்கு ஒரு குறிப்பிட்ட ஒரு கன்சிஸ்டன்சி இருக்குது, அது திக்னஸ். அந்த திக்னஸ் வந்துட்டு ஒரு நார்மலான அளவில் இல்லாமல் அதிக அளவு திக்காயிடுச்சுன்னா அது என்ன ஆகும், கண்டென்ஸ் ஆகி கல்லாயிடும். ஸோ அதனால தான் என்ன சொல்கிறோம், பித்தப்பை கல் வந்துட்டது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அது அடைப்பட்டதால் நமக்கு பித்த நீர் ஜீரணத்துக்கு சேர வேண்டியது ப்ராப்பராக வராது. அப்போ ஜீரணம் சரியாகாது. அப்போ சொல்லுவாங்க, சாப்பிடவே முடியல டாக்டர், ஒரு பூரி கூட சாப்பிட முடியல, பொங்கலும் சாப்பிட முடியல, வடை சாப்பிட முடியல, ஏன்னா இதெல்லாம் சாப்பிட்டா உடனடியாக எனக்கு ஜீரணமே ஆக மாட்டேங்குது. இது காரணம் பித்த நீர் அங்கே வெளியே வரல. ஏன்னா பித்த பையில் கல் அடைச்சின்னு இருக்குது, அதனால் அந்த நீர் வெளியே வரல, ஜீரணம் ஆகலை. இதுதான் வந்து ஒரு விஷயம். இது வந்து பித்த பையில் இருக்கிற கல். சிலவங்களுக்கு சில நேரத்தில் பித்தத்தில் அந்த பையில் வந்து பாலிப்பு, ஒரு சின்ன சத வளர்ச்சி மாதிரி வரும், அப்போவும் அடைப்பு தான். ஸோ அப்போவும் அவங்களுக்கு வராது. சரியாக இதை நிவர்த்தி பண்ணுறதுக்கு ஒரு சிம்பிளான வைத்தியம் என்னென்னா தண்ணி குடிக்கணும், அவ்வளோதான். தண்ணி நல்லா குடிச்சிருந்தா இந்த திக்னஸே ஆகாது. பாலை நீங்கள் நிறைய நேரம் கொதிக்க வச்சா என்ன ஆகிடும், திக்காய் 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 பால்கோவாயிடுறது இல்லை. அதே மாதிரி தான் இங்கே பித்த நீரும் தண்ணியாக இருக்க வேண்டியது, தண்ணியை நம்ம குடிக்காததுனால அது பிகம்ஸ் ஸோ திக், அதனால் வந்துட்டு கல்லாயிடுது, பித்த கல்லாயிடுது. ரைட்டு. இப்போ நம்ம வந்து பித்த நீர் இருந்தால் தான் நல்லாவே டைஜஷன் ஆகும் அப்படிங்கிறது நல்லா நமக்கு தெரியுது. அப்படி இருந்தும் நமக்கு தண்ணி குடிக்காமல் போனால் அதனுடைய லிவர் ஃபங்க்ஷன் வந்துட்டு என்ன ஆகும், நமக்கு குறைஞ்சிரும். ரெண்டாவது, இப்போ காமனாக நம்ம 100க்கு 99 பேருக்கு ஃபேட்டி லிவர் நம்ம சொல்கிறோம். அந்த ஃபேட்டி லிவர்னால் ஒரு சிவந்த கருப்பு மெரூன் கலரில் வந்து உங்களுக்கு அந்த லிவர் இருக்குது, அந்த கல்லீரல் இருக்குது. அதில் அங்கங்கே அங்கங்கே புள்ளி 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 புள்ளியாக நம்ம நெய் பாட்டில் இருக்கிற மாதிரி இருக்கும். அதுதான் ஃபேட்டி லிவர் அப்படின்னு சொல்கிறோம். ஏன்னா அளவுக்கு அதிகமான கொழுப்பு சத்துக்களை சாப்பிடும் பொழுது இந்த ஃபேட்டி லிவர் அங்கே போயிட்டு உட்காந்துடுறது. இதுக்கு ஹோமியோபதியில் பியூட்டிஃபுல் மருந்துகள்லாம் இருக்குது. சிம்பிளாக அதை சாப்பிட்டு கூட தண்ணியை குடித்தாலுமே இதை அழகாக நமக்கு நிவர்த்தி பண்ணலாம். அதுக்கு அடுத்தது காமனாக இப்போ உள்ள காலத்தில் ஆண்களும் சரி பெண்களும் சரி நிறைய பேர் மது அருந்ததையும் நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். ஸோ அந்த மாதிரி மது அருந்தும் பொழுது லிவர்னுடைய அடித்தளமே வந்துட்டு அப்படியே ஷேட்டர் ஆகுது, பாதிக்கப்படுது. அதுதான் நம்ம என்ன சொல்ல, லிவர்னுடைய ஆர்கிடெக்டே வந்துட்டு மாறக்கூடிய அளவில் அது பாதிப்பை ஏற்படுத்துகிறது. ஏனென்றால் அது வந்து உண்டாக்கக்கூடிய ஒரு வியாதிக்கு பேர் சிரோசிஸ் ஆஃப் லிவர். அந்த சிரோசிஸ் ஆஃப் லிவர் வந்ததுன்னா காப்பாற்றுறது ரொம்ப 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 கஷ்டமாக இருக்கும். அதனால் லிவரை வந்துட்டு எந்த அளவுக்கு, ஏன்னா அது ஃப்ரெஜைல் ஆர்கன், அது ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதனால் வந்துட்டு சீக்கிரமாக அது வந்து ஸ்பாயில் ஆயிரும். ஸ்பாயில் ஆகாமல் இருக்கணும்னா நம்ம வந்துட்டு இந்த மாதிரி மது அருந்துவதை தவிர்க்கணும். இதையும் மீறி மது அருந்துவதற்கு ஒரு பிரத்யேகமான ஒரு விருப்பம் இருக்குது, இப்படி தான் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு மன ரீதியாகவும் கவுன்சிலிங் கொடுத்து ஹோமியோபதிக் மருந்தையும் கொடுத்து அவங்களுக்கு நம்ம அதை அவங்களுக்கு சரி பண்ணலாம். லிவருன்னு சொன்னாலே காமனாக தெரிகிறது மஞ்சள் காமாலை தான். இந்த மஞ்சள் காமாலை கூட எதனால் வருதுன்னா ஹெப்படைட்டிஸ் பி, சி நமக்கு பல விதமான சொல்கிறோம். இது எல்லாமே கூட தண்ணீர் மூலியமாகத்தான் வருது. ஸோ தண்ணியை கொதிக்க வைத்து ஆற வைத்த தண்ணீர் குடிக்கணும். மஞ்சள் காமாலைக்குள்ள ஒரு சிம்டம்ஸ் ஏதாவது அறிகுறி தெரியுதுன்னா அது எளிதாகவே கண்டுபிடிச்சிருவாங்க. ஏன்னா கண்ணில் மஞ்சள் கலர் வர மட்டும் பார்த்துருந்தா அது ரொம்ப லேட்டு. அதுக்கு முன்னாலே நமக்கு தெரியும். யூரின் எல்லாம் நம்ம பார்க்குறோம். ஸோ அது மஞ்சள் கலராக இருந்தாலும் ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே நமக்கு ஹோமியோபதிக் மருந்துகள் அது எடுத்தால் சீக்கிரமாக குணப்படுத்தி கொள்ளலாம். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன்.